حي على الفلاح.
புகழ் சம்பந்தமாக ஒரு 4 குறிப்பு சொல்றார். அதாவது இவர் என்ன சொல்ல வராருன்னா, மற்றவர்களுடைய வார்த்தைகள், மற்றவருடைய எண்ணங்கள், மற்றவருடைய செயல்கள் ஊடாக எங்கள் உள்ளத்துல கவலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எப்படி தவிர்க்கிறது, தீனை எப்படி எங்களை வளர்த்துக் கொள்றது என்றால் ஃபர்ஸ்ட் உள்ள பாடம். அதுல ஒரு பகுதி சொல்றாரு, ஒரு மனிதனுக்கு மின் அஅலமி அப்வாபில் அக்லி வர்ராஹா, மிக சிந்தனைக்கு மிக சிறந்த பாதையும் நிம்மதிக்கு மிக சிறந்த கதவும் எது தெரியுமா? வஹுவ தர்ஹுல் முபாலாத் பி கலாமின் நாஸ், மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதில் கவனம் எடுக்காமல் இருத்தல். நம்முடைய பெரிய கவனமே அதுதானே, மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதில் மிகப்பெரிய கவனம் எடுக்காமல் இருத்தல். இந்த மக்கள்ல விதிவிலக்கு கொடுக்கிற யாரை தெரியுமா? நம்ம மனைவியும் பிள்ளையும். என்ன சொன்னா எங்களுக்கு என்னன்னு அங்க நினைச்சுக்கிறது, விளங்கிட்டா? என்ன சொன்னாலும் அங்க கணக்கு எடுக்கிறது இல்லை. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அங்க நீங்க சிறந்தவர்களாக இருந்தால்தான், அதாவது அங்க கணக்கெடுத்தால் தான் நீங்க சிறந்தவராக இருக்கணும். ஆனா வெளி உலகத்துல யாரு மக்களுடைய வார்த்தைகள் விஷயத்தில் கவனம் எடுக்கிறாரோ அவர் புத்தி குறைந்தவர், ராகத்து குறைஞ்சவர் என்றார். இது அனுபவத்துடைய முடி, சும்மா ஒரு வசனம் அல்ல. மக்களோட விஷயத்துல யார் கவனம் எடுக்கிறாரோ, மக்கள் என்ன சொல்றாங்கன்றதை யார் தொடர்ந்து அவதானிச்சு நம்மளை பத்தி என்ன சொன்னா அப்படி என்றதுல ஒரு கேள்வியில யார் இருக்கிறாங்களோ அவர்கள் சிந்தனையால் குறைந்தவர், ராகத்தாலும் குறைஞ்சவர், அவரால் நிம்மதியாக இருக்க முடியாது என்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதாவது உண்மையிலேயே சிறந்த புத்திசாலி யார் என்றால் தன்னை பற்றி மக்கள் செய்கின்ற விமர்சனங்களை கேட்க ஆசைப்படுகின்றவன் தான் சிறந்த புத்திசாலி என்றார். தன்னை பத்தி அவர் நல்ல இல்லை, அவர்கிட்ட அவ்வளவு இஹ்லாஸ் இல்லை, அவர்கிட்ட வந்து என்னது, அவர் வந்து நல்லா பேசுறவர் இல்லை அப்படின்னு மக்கள் எதையெல்லாம் தன்னை பத்தி விமர்சிக்கிறானோ அதை கேட்க யாரெல்லாம் ஆசைப்படுகிறாரோ அவர் தான் சிறந்த புத்திசாலி என்றார். நம்ம தலைகளை தானே இருக்கிறோம், சரியா? நம்ம பாராட்டுறது, நம்ம யாராவது ஒருத்தர் தவறா சொன்னானே அவன் அப்படித்தான் கண்டவன், நீங்க சொல்லுங்க என்ன பாராட்டினாரு அவர்கிட்ட. அடுத்த கட்டம் வந்து நம்மளை யார் பாராட்டுறாரோ அவர்ல தான் நம்ம குறியாயிருப்போம். விமர்சிக்கிற ஒரு செக்ஷனை ஒரே என்ன செஞ்சிருவோம், க்ளோஸ் பண்ணிடுவோம். அவர் விமர்சனம் செஞ்சவர் மட்டும் இல்ல, கொண்டு வந்து சேர்த்தவனே சேர்த்து என்ன செய்யறது, முடிச்சிடுறது. இது நம்மகிட்ட இயல்பு. இவர் புத்தியால குறைஞ்சவர், ராகத்தால குறைஞ்சவர் என்றார். இவர் நிம்மதியா அவர் என்ன செய்யலாது, இருக்க முடியாதுன்ட்டு நாளா பிரிக்கிறார். ஏனென்றால் மக்களுடைய புகழை பொறுத்த வரைக்கும் இன்கான பிஹக்கி, உண்மையில் அவர் புகழ்றது உண்மையாக இருந்தால், உங்களை பற்றி பாராட்டின உண்மையாக இருந்தால் அது உங்களுக்கு வராமல் இருக்கிறது உங்களுக்கு சிறந்தது. வந்துச்சு என்று சொன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். என்ன நடக்கும் என்று சொன்னால், நீங்கள் அந்த திருப்தியை உள்வாங்கிக் கொள்வீங்க. திருப்தியை உள்வாங்கிட்டா உங்களுக்கு என்ன செய்யும், நான் இப்படிப்பட்டவன் என்ற ஒரு சுய திருப்தியை அது உருவாக்கிவிடும். உருவாக்கிட்டு என்று சொன்னா இதை யார் உங்கள்கிட்ட இல்லை என்று சொன்னால் நீங்க என்ன செய்வீங்க, அவனை பத்தி தவறா நினைப்பீங்க, பொறாமப்படுவீங்க, அல்லது ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களே தவிர உங்களுக்கு ஒரு நல்ல விளைவு அதை என்ன செய்யாது, ஏற்படுத்தாது. ரெண்டாவது, வைன்கான பிபாத்தில், பொய்யாக உங்களை பாராட்டி அந்த பாராட்டு வந்து சேர்ந்தது என்று சொன்னா அதுல நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னு சொன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு குறைபாடு என்றார். மிகப்பெரிய, அதனால உலகத்துல அரசியல்வாதிகள் மிகப்பெரிய குறைபாடு உள்ளவங்களா இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நமக்கு பொய்யா பாராட்டுன்னு தெரிஞ்சு சிரிக்கிறது ஒரே ஒரு ஆள் அவன் தான். உலகத்துல இவன் பொய் தான் சொல்றான் அப்படி என்று தெரிஞ்சியும் பொய் சொல்றதுக்கண்டே கவிஞர்களையும் பொய் சொல்றதுக்கண்டே எழுத்தாளர்களையும் வச்சு நீ என்னை பத்தி இப்படித்தான் பாராட்டி எழுதணும், அதை ஒத்த அங்கீகரிக்கிறான். அவர் சொல்ற ஹாதா நக்சுன் ஷதீத், இது ஒரு மிகப்பெரிய குறைபாடு என்றார். மிகப்பெரிய ஒரு குறைபாடு அப்படின்றார். இன்னொரு இடத்துல ஒரு அதை சொல்லி காட்டுறாரு, யாரு சந்தேகங்களை அதிகப்படுத்திக் கொள்கிறாரோ அவர் பொய்க்கான அவரது வாசல்களை திறந்து அவரை பழக்கப்படுத்திக் கொள்கிறார் அப்படின்றார். பொய்க்கான வாசலை திறந்து அவரை பழக்கப்படுத்தி அவரை பொய்யரா என்ன செஞ்சிருவாரு, மாறிடுவாரு. அதே மாதிரி இந்த இடத்துல சொல்றாரு என்ன, தவறாக பாராட்டுற ஒருவனை பார்த்து நீங்க சந்தோஷப்பட்டீங்கன்னா வஹாத நக்சுன் ஷதீத், இது மிகப்பெரிய குறைபாடு. ஏன் இல்லாத ஒன்றை உள்ளத்துக்கு என்ன செய்றீங்க, ஏற்றுக்கொள்றீங்க. அடுத்ததாக அதாவது வைன்கான, அதாவது இன்னொரு விஷயம் சொல்றாரு என்னன்னா, அந்த மக்கள்கிட்ட வரக்கூடிய அந்த விமர்சனம் இருக்குது, அந்த விமர்சனத்தின் மூலம் அவர் அது வந்து அடைஞ்சது என்று சொன்னால் அவர் உண்மையிலேயே மிகவும் சந்தோஷப்படணும் அந்த விமர்சனத்துக்கு. ஏனென்றால் அவரை திருத்திக் கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு என்ன செய்து இருக்குது. இன்னொரு பகுதியில் அவர் சொல்றாரு, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஞானி என்று யாரை சொல்லலாம் என்றா, மக்கள் ஒருவருடைய அதாவது குறைகளை தெரிந்திருத்ததை விட அவர் அவரது குறைகளை தெரிந்திருந்தால் அவர் வந்து என்னது ஹிக்மத்ல எங்கேயோ இருக்கிறான்னு அர்த்தம். அதாவது எனது குறைய மக்கள் தெரிஞ்சிருக்கிறதை விட எனக்கு அதிகமாக தெரியும் என்றா, மக்களுக்கு என்ற குறை 10 தெரியுது, எனக்கு என்ற குறை 15 தெரிஞ்சதுன்னு சொன்னா அவர் தான் புத்திசாலி என்றார். இன்னைக்கு அப்படியே தெரியுது, மக்களுக்கு 100 தெரியுது, அவருக்கு 5 தான் தெரியுது. விளங்கிட்டா? மற்ற 95 எல்லாரும் பொய்யர் நினைக்கிறோம். ஒரு 50 பொய் இருக்கலாம், ஆனா மக்கள் நினைக்கிற எல்லாமே பொய்யா இருக்குமா? இல்ல. ஆனால் நிறைய அதை தனது குறை தனக்கு விளங்குது இல்ல. கோபக்காரன் ஊரே பேசுது, பொறுமைசாலின்னு அவர் நினைக்கிறார். அவரை கஞ்ச பயலன்னு ஊரே பேசுது, மிகப்பெரிய தர்மசாலின்னு அவர் என்ன செய்யறாரு, நினைச்சிட்டு இருக்கிறாரு. என்ன ரோட்ல போற ஒரு 4 பேருக்கு ஒரு ரியால் 4ஆ பிரிச்சு கொடுத்திருப்பாரு, அதை நினைச்சிட்டு உலகப்பெரிய தர்மசாலின்னு தன்னை என்ன செய்யறாரு நினைச்சுக்கிறாரு. வீட்டுல எங்கேயோ சின்ன ஒரு விஷயத்துக்கு பொறுமையா இருந்திருப்பாரு, அவர் தாயிஃப்ல ரசூலாங்க பொறுத்த மாதிரி என்ன செய்யறது நினைச்சுக்கிறது. அது ஒவ்வொருடைய அந்த நிலைமைக்கேற்ப மக்கள் பார்க்கிறதை விட தன்னிட்ட என்ன செய்யுது அதிகமாக இருக்கிற யார் நினைக்கிறாரோ குறைகள் அவர் புத்திசாலி, யாரு குறைவாகி நினைக்கிறாரோ அவர் உண்மையிலே குறையுள்ளவர். காரணம் என்ன, அவருக்கு அவரை திருத்திக்கிறது எந்த சான்சஸும் இல்லை. ஏன் மக்கள் நினைக்கிறதை விட அவர் குறையதானே நினைக்கிறாரு. இது ஒரு பகுதியை சொல்றாரு. அதே போல யார்ட்டையும் அதனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ரஹிமல்லாஹு இம்ரான் அஹதா இலைய உயூபி, என் குறைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வானா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅலனி ஃபீ கௌமின் இதா மில்து அத்தலூனி, நான் வளைந்தால் என்னை நேர்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயத்திலே ஆக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று என்ன செய்றாங்க உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. எல்லாருமே என்ன செய்றாங்க அந்த வார்த்தைகளை சொல்றதை பார்க்கிறோம். உண்மையிலே ஒரு புத்திசாலி விமர்சனம் எவ்வளவு வேகமாக வந்தாலும் கேட்கறதுக்குரிய பொறுமை இருக்கணும்.
விமர்சனத்தை யாராவது எங்கள்கிட்ட நேர வச்சா முதல்ல எங்களோட முகமெல்லாம் அவசரமா என்ன செஞ்சிடும், மாறி ஒரு டென்ஷன் ஆயிரும். அதே பிரஷருக்கு போதும். வணங்கிட்டா ஒத்தனை பிரஷர் ஆக்கணும்னா இன்றைக்கு என்னன்னா அவன்கிட்ட உள்ள குறைய ஸ்ட்ராங்கா சொல்லி பாருங்க, ஹை பிரஷர்ல இப்ப முடியல அவனால என்ன செய்ய முடியும்? அதை ஏற்றுக்கொள்ள பழக்கத்தை ஏற்படுத்துவது மிகப்பெரிய நலவு என்று சொல்றார். அடுத்தது என்ன சொல்றார்? வைன்கான பிபாத்தில், தவறான ஒரு செய்தி அவரை பற்றி பரவி அது வந்து சேருது, அந்த விமர்சனம் வந்து சேருது, தவறு பொய் அப்படி இல்லை, அவர் அதுல பொறுத்து கொண்டாருன்னு சொன்னான். அதை பத்தி விமர்சிக்க அதை சொல்லாம பொறுத்துக் கொள்வாராக இருந்தால் அது அவருக்கு எதை வளர்க்கும் என்று சொன்னால் நற்குணத்தையும் சபரையும் வளர்க்கும். எனவே என்றைக்கும் ஒருத்தன் என்ன விரும்பணும், பாராட்டு செய்தி வராம என்னை பத்தி எச்ச சொச்சம் உள்ள விமர்சனங்கள் வந்து என்கிட்ட சேருவதை ஒருவர் என்ன செய்ய வேண்டும், விரும்புவாராக இருந்தா. எதுக்கு விரும்பணும்? எவன் சொல்றான் அடையாளம் காண்றதுக்கு அல்ல, நம்மளை மாற்றிக்கொள்வதற்கும் தவறாக இருந்தால் அதை பொறுத்துக் கொள்வதற்கும் அதை என்ன செய்யணும், ஒருத்தன் விரும்பணும். அதுதான் உண்மையிலே ஒருவனுடைய ராகத்துக்கு மிகவும் சிறந்தது என்றார், அக்களுக்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இவர் சொல்றாரு என்னடா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை சொல்லி இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதன் நல்ல பாராட்டு என்றைக்கும் எதிர்பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லி இருப்பேன். ஆனா ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை சொன்னதுனால நான் இதை இந்த அளவோடு நிறுத்துறேன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதன் யஅமலுல் கைர், நலவு செய்றான், மக்கள் ஃபயஹ்மதுஹு ன்னாசு அலைஹி, மக்கள் அதுக்காக பாராட்டுறாங்க, நல்ல மனுஷன் நல்ல இப்படி செஞ்சுக்கிறான் பாராட்டுறாங்க, இது கூட முகஸ்துதியில் அமையுமான்னு கேட்கிறாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தில்கா அதாலிக ஆஜிலு புஷ்ரல் முஃமின், இது ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் தஆலா அதாவது முற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சுபசோபன செய்தி, அல்லாஹ் தஆலா அவருக்கு முற்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி இது, அந்த பாராட்டுகள் நல்லது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த வார்த்தை சொல்லி இல்லை என்று சொன்னால் முழுமையாகவே நான் சொல்லி இருப்பேன் என்ன, ரசூலுல்லாஹி அதாவது எந்த மனிதருடைய பாராட்டையும் ஒருத்தன் காதுல வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இருப்பேன். ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தை சொன்னதுனால இதை என்ன செய்றேன், இந்த அளவோடு நிறுத்திக் கொள்கிறேன் என்றார். அப்ப இவர் என்ன செய்யறாருண்டா, தன் அனுபவங்களை குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் புறக்கணிச்சு போட்டு என்ன செய்யல, சொல்லல, குர்ஆன் ஹதீஸோட ரபத்து பண்ணி தான் என்ன செய்யறாரு, இதுல சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.